அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் 36 மெய்யுணர்தல், குறள் எண் 360. காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றன் நாமம் கெட கெடும் நோய். இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், ஆசை, சினம், அறியாமை ஆகிய மூன்று குற்றங்களும் அடியோடு ஒழித்து விட்டால் அவற்றால் ஏற்படும் துன்பங்கள் இல்லாமல் ஒழியும் ஒருவருக்கு என்று இந்த குறள் பொருள்பட அமைந்திருக்கிறது. விருப்பு வெறுப்பு அறியாமை ஆகிய இக்குற்றங்களை நீக்கிவிட்டால் அதனால் மேலும் துன்பங்கள் இல்லாமல் பேரின்ப வாழ்வு நிலை பெற்றிருக்கும் ஒருவருக்கு வாழ்க்கையில். விருப்பப்படாதவற்றை ஆசையால் விருப்பப்பட்டு அதை பெற்றாலும் அதை உருப்படியா இல்லாமல் போனால் அதனால் மனமுடைந்து துன்பத்திற்கு ஆளாகும். தன்னை விருப்பப்பட்டு சபை நடுவே பலர் முன் புகழாரம் செய்யும் பொழுது காரணமில்லாமல் சினங்கொண்டு அவருக்கு வந்த புகழாரமும், தன்னை விருப்பப்பட்டு சபை நடுவே பலர் முன் புகழாரம் செய்யும் பொழுது காரணமில்லாமல் சினங்கொண்ட ஒருவருக்கு வந்த புகழாரமும் கெட்டு அச்சினத்தால் இருக்கும் புகழையும் இழந்து பலர் இகழ நிற்க வேண்டிய சூழ்நிலை அவருக்கு வரும். விருப்பு வெறுப்பு மயக்கம் கொள்ளும் மனம் இவற்றால் ஆசை கொண்டு அனுதினமும் அந்நியர் பொருளை அபகரிக்க நினைக்கும் பொழுது புண்ணியம் தேடி திருநாமத்தை தேடவா போக முடியும்? ஒரு நாளும் தேடி போக முடியாது. நாமமும் கெட்டு நோய் தொற்றி பல துன்பங்களை இம்மூன்றும் தேடி கொடுக்கும். இப்படியான குற்றங்களுக்கு பாதிப்பு உள்ளாக்கும் இம்மூன்றையும், அதாவது விருப்பு வெறுப்பு அறியாமை இவைகளை நீக்கிவிட்டு எவ்வித பாதிப்பும் இல்லாமல் வாழ்ந்தால் திருநாமத்தை கெடுக்கும் துன்பங்கள் ஒருவருக்கு வாராது என்பதையே காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றன் நாமம் கெட கெடும் நோய் என்ற குறள் மூலம் விருப்பு வெறுப்பு அறியாமை இம்மூன்றையும் ஒழிக்க சொல்கிறார்கள் நம் வள்ளுவ பெருந்தகை. வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளை சந்திப்போம்.